சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். கோயிலுக்கு போன எல்லாருக்கும் சேது மேலே தப்பே இல்லைன்னு தாமரை எல்லாரும் முன்னாடியும் சொல்ல வந்தவங்க எல்லாரும் உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க. தாமரை சாவித்திரியோட திட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. வந்த எல்லாருமே சாவித்திரியை வெளுத்து வாங்குறாங்க, அவமானப்படுத்தி. இனி நீ இந்த மாதிரியான தப்பெல்லாம் செஞ்சிட்டு இருந்தா அப்புறம் ராஜாங்கம் ஓ மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒன்றை அவமானப்படுத்த வேண்டிய நிலமை வந்துடும். புரிஞ்சு நடந்துக்கமா சாவித்திரி, பெரிய வீட்டில் இருந்தவ நீ, ஆனால் உன் குடும்பத்துக்கே இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கியே அப்படின்னு கேட்க தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. யார் யார்கிட்டயோ சாவித்திரி உதவி கேட்டாலும் யாருமே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் உதவ முன் வராததுனால ராஜாங்கம் இருந்த கோவத்தில் இனி இந்த சாவித்திரி எனக்கு தங்கச்சியும் கிடையாது, எந்த உரிமையோடையும் என் வீட்டு பக்கம் அண்ணன்னு இவ வந்துடவே கூடாது, இவளுக்கும் எனக்கும் இருந்த எல்லா பிரச்சனையும் இதோட நான் முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு கிளம்புறேன், இனி சாவித்திரி என் வழியில் வந்தால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய குடும்பத்தை கூட்டிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக ராஜாங்கம் அங்கேருந்து கிளம்புறாரு. வீட்டுக்கு வந்த ராஜாங்கம் தமிழ் செல்வியை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சேது மேலே தப்பு இருக்குன்னு நான் கூட சந்தேகப்பட்டேன், ஆனால் சேதுவுக்காக இங்கே பூ மிதிச்ச இந்த தமிழ் செல்வி எவ்வளோ பெரிய நல்ல மருமகன்னு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் எனக்கே புரிய வருது. அதனால் இங்கே சேதுவுக்கு துணையாக இருக்கிற தமிழ் செல்வியை எல்லார் முன்னாடியும் புகழ்ந்து பேசினா மட்டும் பத்தாது, இந்த வீட்டோட எல்லா உரிமையவும் தமிழ் செல்வி கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த அப்பத்தாவும், ராஜாங்கம் இப்போ என் மேலே உனக்கு கோவம் இல்லைல்ல, நான் செஞ்சது சரிதானே, இப்போயாவது உனக்கு புரிய வருதா? உன் மருமகளோட அருமை பெருமை என்னன்னு உனக்கு இப்போ கொஞ்ச நாளாக தான் தெரியும், ஆனால் எனக்கு தமிழ் செல்வியோட நல்ல குணம் முன்னாடியே தெரியும். அதனால தான் தமிழ் செல்வி பரீட்சை எழுதணும்னு நினச்சப்ப கூட கூட்டிகிட்டு போனேன். இதுதான் என்னுடைய தப்புன்னு சொல்லி நீயும் என்கிட்ட பேசாமையே இருக்க அப்படின்னு சொல்ல, அம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் என்னவோ நீங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, என் பேச்சை கேட்கல அப்படின்னு உங்ககிட்ட கோவப்பட்டது உண்மை. ஆனால் இந்த குடும்பத்துக்காக நீங்களும் தமிழ் செல்வியும் ரொம்ப நல்ல விஷயம்லாம் செஞ்சுருக்கீங்கம்மா. நான் எடுத்த முடிவை சொல்கிறேன், இனி இந்த வீட்டில் உள்ள எல்லா உரிமையும் தமிழ் செல்விக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொறுப்பான மருமகளாக இருக்கிற தமிழ் செல்விக்கு நான் இந்த வீட்டோட வரவு செலவு கணக்கு பார்க்குறது மட்டும் இல்லாமல் நமக்கு எவ்வளோ சொத்து இருக்குது அந்த பணத்தெல்லாம் பார்த்துக்கக்கூடிய பெரிய பொறுப்பையும் கொடுக்குறேன். இத்தனை நாள் இங்கே மோகனா இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா, மோகனா அந்த அலமாரி சாவியை கொண்டு வந்து கொடு, இனி இந்த பொறுப்பு எல்லாத்தையுமே நல்லபடியாக தமிழ் செல்வி பார்த்துக்கட்டும் அப்படின்னு வீட்டோட கொத்து சாவியை இங்கே தமிழ் செல்வி கிட்ட கொடுக்க, இதை எதிர்பார்க்காத தமிழ் செல்வி மட்டும் இல்லை சேதுவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோபம் வருது. இங்கே சித்ரா ஈஸ்வரி கிட்ட, என்னம்மா இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக இருக்கீங்க, இதுக்கு அந்த சாவித்திரி தாமரை இந்த வீட்டில் இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் போல, சொத்து சாவித்திரிக்கும் தாமரைக்கும் போயிடக்கூடாதுன்னு நாம நினச்சோம், ஆனால் அந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சா இந்த வீட்டையே பார்த்துக்கக்கூடிய பெரிய பொறுப்பு இந்த தமிழ்செல்விக்கு தந்தா அப்போ இனி நமக்கு ஏதாவது பணம் வேணும்னா இவ கையை தான் எதிர்பார்த்து நிற்கணுமா? இங்கே என்னம்மா நடக்குது? பெரியவங்க இத்தனை பேர் இருக்கும்போது இவ யாருமா இந்த உரிமையை எடுத்துக்கிறதுக்கு அப்படின்னு சித்ராவும் இங்கே ஈஸ்வரி கிட்ட கேட்க பதில் பேச முடியாமல் தமிழ்செல்வியை பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க ஈஸ்வரி. தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நான் ஏற்கனவே மாசமாக இருக்கேன்னு வீட்டில் உள்ளவங்கள பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேன். இதில் மாமா என்ன ரொம்ப நம்புகிறாங்க. இதுக்கிடையில் இந்த கொத்து சாவியெல்லாம் வாங்கி நான் என்ன செய்கிறது? பேசாமல் என்னை ரொம்ப நம்புகிற இந்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட நான் மாசமாகவே இல்லைன்னு சொல்லிடலாமா அப்படின்னு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருந்த தமிழ்செல்வி இதை பற்றி யோசிக்கிறாங்க. உடனே இந்த சாவியெல்லாம் வேண்டாம் மாமா, என்ன நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல அதுவே போதும். என் வீட்டுக்காரர் மேலே தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுல்ல, எங்களுக்கு அதுவே போதும் மாமா. பெரியவங்க நீங்கள் இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்க உடனே அப்பத்தாவும் தமிழ்செல்வி இதெல்லாம் உனக்கு சேர வேண்டியது தான். ஏதோ உன் மேலே கோவமாக இருக்க போய் நாங்கள் உன்னை கண்டுக்காம கார் செட்டில் தங்க வச்சு உன்னை புரிஞ்சுக்காமையே இருந்துட்டோமா. ஆனால் நீ இந்த வீட்டில் பொறுப்பான மருமக, நீ வாங்கிக்க, சாவியை வாங்கிக்க. இனி யார் இந்த வீட்டில் பணம் வேணும்னு கேட்டால் கூட உன்கிட்ட கேட்டு தான் அவங்க வாங்கிக்கணும். அப்படிப்பட்ட பெரிய பொறுப்பு இருக்குது. சேது, தமிழ்செல்வி மாசமாக இருக்கா, நீ தான்ப்பா பக்கத்துல இருந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு அப்பத்தா சொல்கிறாங்க. இங்கே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க தமிழ்செல்வி. உடனே ராஜாங்கமும் ஆமாம்மா தமிழ்செல்வி, நான் என் பையனை நம்பலை, ஆனால் நீ நம்புன, அதனால தான் இப்படி வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் மட்டும் இல்லை பெரியவங்க முன்னாடியும் அந்த சாவித்திரி தாமரையோட திட்டம் என்னன்னு புரிய வந்து உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. இப்படி நல்ல மருமகளாக இருக்கிற உனக்கு நான் இதெல்லாம் செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு ரொம்ப பெருமைப்படுத்தி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு ராஜாங்கம். தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு தாங்கிக்க முடியாத ஈஸ்வரி இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன மாமா நீங்கள் இருக்கீங்க, மோகனா அக்கா இருக்காங்க, இவங்கெல்லாம் இருக்கும்போது இந்த உரிமை எல்லாத்தையும் இப்போவே தமிழ்செல்வி கிட்ட தரணும்னு என்ன அவசியம் இருக்குது? அவள் இந்த வீட்டுக்குன்னு ஒரு வாரிசை தந்ததுக்கு அப்புறமா நீங்கள் எல்லாத்தையும் செய்ய வேண்டியதானே. நாம் எல்லாரும் சேதுவை நம்பாமையா இருந்தோம். நம்ம வீட்டில் உள்ள சேது இப்படிப்பட்ட தப்பே பண்ணியிருக்க மாட்டான்னு நாம் எல்லாரும் நம்பணும். ஆனால் இதுக்காகலாம் இந்த சாவியெல்லாம் இங்கே வந்து தமிழ்செல்வி கிட்ட கொடுக்கணுமா அப்படின்னு கேட்க உடனே இங்கே சன்னாசி சொல்கிறாங்க, உனக்கென்ன ஈஸ்வரி, இதில் அண்ணன் ஒரு முடிவெடுத்தா அதில் மறுபேச்சு பேசக்கூடாது. அண்ணன் எது செஞ்சாலும் சரியாக தான் செய்வார், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சன்னாசி சொல்ல இதுக்கு மேலே இவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது போலயே. இந்த தமிழ்செல்வி முன்னாடி நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் பணம் கேட்டு நின்னா நம்ம மதிப்பும் மரியாதையும் என்ன ஆகுறது அப்படின்னு ஈஸ்வரிக்கு ரொம்ப கோபம் வருது. எங்கே போகிறதுனே தெரியாத இங்கே தாமரையும் சாவித்திரியும் மறுபடியும் அவங்க சித்தப்பாவோட வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் சித்தப்பாக்கு இங்கே சாவித்திரி தாமரை ரெண்டு பேரும் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடாது, ராஜாங்கத்தையே அவமானப்படுத்த இவ்வளோ பெரிய திட்டம் போட்டவங்க நம்ம வீட்லேயும் வந்து பிரச்சனை செஞ்சுட்டா என்ன ஆகுறது, இவங்களெல்லாம் நம்ம வீட்டில் வச்சுக்கிறது சரியில்லை, எங்கேயாவது போகட்டும், இவங்களுக்கு அப்போ தான் சரியான ஒரு பதில் கிடைச்ச மாதிரி இருக்கும். இங்கே ராஜாங்கமே தன்னுடைய வீட்டில் ஏற்றுக்காதப்ப நான் மட்டும் எதுக்காக இந்த தப்பு செய்கிற சாவித்திரிக்கும் திருந்தாத தாமரைக்கும் நல்லது செய்யணும் அப்படின்னு சித்தப்பா யோசிக்கிறாரு. கோயிலில் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு யார்கிட்டையும் உதவி கேட்க முடியாமல் தலை குனிஞ்சு மறுபடியும் சாவித்திரி தாமரையை கூட்டிட்டு சித்தப்பாவோட வீட்டுக்கே வராங்க. இங்கே தாமரை சொல்கிறாங்க, அம்மா ஏற்கனவே இங்கே சித்தப்பா சொன்னாங்க இந்த மாதிரிலாம் தப்பு செய்யாத, கொஞ்ச நாள் பொறுமையா இரு, ராஜாங்கம் மனசு மாறிடுவான், நீ மறுபடியும் உன் அண்ணன் வீட்டில் போய் சந்தோஷமாக இருக்கலான்னு. நீ தாமா யார் பேச்சையும் கேட்காம ரொம்ப அவசரமாக இப்படியெல்லாம் செஞ்ச பாத்தியா, நீ கூட்டிட்டு வந்த அந்த வக்கீல் கூட வந்தவங்க கூட உன்னை எம்பிட்டு அவமானப்படுத்துனாங்க, தலை குனிய வச்சாங்க. பெரியவங்களாம் இனி நீ ஏதாவது சொன்னால் நம்புவாங்களாமா? அதுலேயும் ராஜாங்க மாமா வீட்டு பக்கம் வந்த அவ்வளவுதான்னு சொல்லி இனி உனக்கும் எனக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நீ என் வீட்டு பக்கமே வந்துடாத, நான் உனக்கு அண்ணனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த தமிழ் செல்விக்கும் சேதுவுக்கும் எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனால் நீ நம்ம நிலமையை யோசிச்சு பாத்தியாமா, எங்கே போகிறதுன்னு தெரியாமல் சித்தப்பா வீட்டில் கூட இனி மதிப்பு மரியாதையும் கிடைக்குமான்னு தெரியாமல் என்னம்மா இப்படிலாம் நீ செஞ்சுட்ட, பேசாமல் நம்ம வேற எங்கேயாவது போயிடலான்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம், நாம் இங்கே தான் இருக்கணும், சித்தப்பா மூலமாக தான் என் அண்ணனோட மனசை மாற்றணும், நான் இப்போ போய் மன்னிப்பெல்லாம் கேட்டால் என் அண்ணன் இருக்கிற கோவத்தில் வெளுத்து வாங்கிடுவார், அதனால் கொஞ்ச நாள் சித்தப்பா கிட்ட நம்ம மனசு மாறின மாதிரியே பேசி நடிச்சாவது அவங்க வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தாமரையை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே சித்தப்பா வாசல்லையே நின்று தாமரை சாவித்திரி வரதை பார்த்த உடனே திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன சாவித்திரி இங்கே எதுக்கு வந்திருக்க, இங்கே உனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்க, என்ன சித்தப்பா இப்படி பேசுகிறீங்க, எனக்கு போக வேற எங்கே சித்தப்பா இடம் இருக்குது, நான் உங்கள் வீட்டில் தானே இருந்தேன், என் அண்ணனும் கோவமாக இருக்காரு, வீட்டு பக்கம் வராதன்னு சொல்லிட்டாரு, நீ என்ன இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க, சன்னாசி என்ன என்னையும் என் பொண்ணு தாமரையவும் உங்கள் வீட்டில் தானே தங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சித்தப்பா ரொம்ப கோவமா, அதெல்லாம் சரிதான், ஆனால் நீ திருந்தலையே, நீ திருந்துவேன்னு தான் உன் வீட்டுக்கு நீ என் வீட்டில் தங்க இடம் கொடுத்தேன், உன் அண்ணனே உன்னை மதித்து ஏற்றுக்காதப்ப நான் யார் உன்னை வந்து வீட்டுக்குள்ளே விடுறதுக்கு, நீ எங்கே வேணாலும் போ, ஆனால் இனி என் வீட்டு பக்கம் வராத, என் வீட்டில் உனக்கு இடம் இல்லை சாவித்திரி, நீ என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராஜாங்க குடும்பத்தை அத்தனை பேர் முன்னாடி அவமானப்படுத்தணும்னு நினச்ச உன்னை நான் இனிமேல் மன்னிச்சு வீட்டுக்குள்ளே விடுறதாவே இல்லை, ராஜாங்கமே உன்னை வீட்டுக்குள்ளே வராதன்னு சொன்னதுக்கப்புறமா நான் யார் உன்னை ஏற்றுக்கிறதுக்கும் மன்னிக்கிறதுக்கும், முதல்ல இங்கேருந்து கிளம்பு, என் வீட்டில் உனக்கு இடம் இல்லை அப்படின்னு சித்தப்பாவும் இருந்த கோவத்தில் சாவித்திரியை திட்ட ஆரம்பிக்க, என்ன சித்தப்பா நீங்களும் இப்படி என் மனசை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, என் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு நல்லது நடக்கும்னு நினச்சி தானே இப்படிலாம் நான் செஞ்சேன், நான் பெருசாக என்ன தப்பு செஞ்சுட்டேன்னு என் அண்ணன் மாதிரியே நீங்கள் கோவப்படுறீங்கன்னு சொல்ல, எல்லாரும் முன்னாடியும் ராஜாங்கத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்சி நீ தானே அவமானப்பட்ட, உன்னெல்லாம் என் வீட்டுக்குள்ளே ஏற்றுக்கிட்டா நீ திட்டம் போட்டு என் வீட்லையும் பெருசாக பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிருவ. நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. உன் பொண்ணை கூட்டிகிட்டு மரியாதையாக இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சித்தப்பாவோட வீட்டுக்கு வந்த சாவித்திரியை சித்தப்பா வெளுத்து வாங்கி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. எங்கே போகிறதுனே தெரியாமல் இங்கே தாமரையவும் கூட்டிட்டு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு மனசு வேதனைப்பட்டு நிற்கிறாங்க சாவித்ரி. தமிழ்செல்வி எப்பயும் போல மலர் கூட பேசி சிரிச்சுக்கிட்டே ரொம்ப சந்தோஷமாக கிச்சனில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் அவங்களுக்கு தலை சுற்றுது. இதை பார்த்த மலரும், என்னாச்சு தமிழ்செல்வி, ஏதாவது பிரச்சனையா? உனக்கு கொஞ்சம் முடியாமல் இருக்குதா என்ன? நீ போய் ரெஸ்ட் எடு, கிச்சனில் இருக்க வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உன்னை தான் இப்போ பொறுப்பான மருமகன்னு இங்கே எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்கல்ல, நீ என்ன சொன்னாலும் உன்னை புரிஞ்சுப்பாங்க. நீ வேலை பார்க்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க மலர். அந்த சமயம் ரொம்ப முடியாமல் இங்கே தலை சுற்றுறது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ளே போய் ரொம்ப வாமிட் எடுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே மலர் மோகனாவையும் அப்பத்தாவையும் கூப்பிடுறாங்க. உடனே அங்கே வந்த சேதுவும் பதட்டமாயிடுறாரு. தமிழ்செல்வி என்னாச்சு, என்ன உனக்கு ஏன் வாமிட் எடுக்கிற அப்படின்னு கேட்க உடனே எங்கள் தமிழ்செல்வி சொல்கிறாங்க, எனக்கு என்னன்னே தெரியலங்க, ரொம்ப தலை சுற்றுது, நின்று வேலை செய்ய முடியல, எது சாப்பிட்டாலும் ரொம்ப வாமிட் வந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அப்பத்தா சொல்கிறாங்க, இதெல்லாம் சகஜம்தான், நீ தான் மாசமாக இருக்கியே, அப்போ இதெல்லாம் வர்றது சகஜம்தானே, அதான் டாக்டர்லாம் பார்த்துட்டு வந்திருக்கல்ல, எல்லாம் சரியாயிரும். அது மட்டும் இல்லாமல் இங்கே சேது மேலே உள்ள பாசத்தில் இங்கே பூ மிதிக்கிறேன்னு சொல்லி விரதம் இருந்து சரியாக சாப்பிடாம நீ உனக்கு அதனால் நிறைய கஷ்டம் வந்துடுச்சு. நீ சரியாக சாப்பிடாததுனால தான் உனக்கு நின்று வேலை செய்யவும் முடியல. இப்படியே இருந்தால் உனக்கும் பிரச்சனை வரும், வந்து குழந்தைக்கும் பிரச்சனை வரும். நீ நல்லா சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும். சேது, நீ முதல்ல தமிழ்செல்வியை உன் ரூமில் கூட்டிகிட்டு போய் நல்லா ரெஸ்ட் எடுக்க வை. என் பேத்தி தமிழ்செல்வி என்ன சாப்பிடுவான்னு எனக்கு தெரியும், நானே சமைச்சு என் கையால் சமைச்சு நானே கொண்டு வரேன் தமிழ்செல்வி அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக அப்பத்தா சொல்கிறத கேட்டு இங்கே தமிழ்செல்வி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உண்மையாகவே நான் நல்லா சாப்பிடல தான், விரதம் இருக்கணும், என் வீட்டுக்காரர் மேலே தப்பே இல்லைன்ற உண்மையை நிரூபிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு ஏன் இவ்வளோ மயக்கம் வருது, இது சரியில்லையே அப்படின்னு தமிழ்செல்வி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. நடந்ததெல்லாம் பார்த்துட்டு ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க. இங்கே மோகனா நினைக்கிறாங்க, உண்மையாகவே இந்த தமிழ்செல்வி மாசமாயிருப்பாளா, அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குதா, வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட வேற போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கோம், இந்த விஷயம் தெரிஞ்சால் மறுபடியும் தமிழ்செல்விக்கு பிரச்சனையாகும், தமிழ்செல்வி கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு தமிழ்செல்வி இங்கே சேதுவோட ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது மெதுவாக மோகனா கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே ரூமில் இருக்க தமிழ்செல்வி நினைக்கிறாங்க, நான் எம்பிட்டு வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன், ஆனால் எனக்கு இப்படி மயக்கம் வந்ததே இல்லையே, சரியாக சாப்பிடவும் முடியல, மயக்கம் வருது, நின்று வேலை செய்ய முடியல, ஏன்னு ஒன்றும் புரியலன்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அந்த சமயம் வசந்தி தமிழ்செல்விக்கு ஃபோன் போட்டு, தமிழ்செல்வி வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேட்க, அம்மா என்ன நடந்தது தெரியுமா? மாமாவே என்னை கூப்பிட்டு இங்கே கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும், வீட்டில் உள்ள எல்லா பொறுப்பும் உன்கிட்டயே தரேன்னு அங்கே சாவியெல்லாம் கொடுத்தாங்கம்மா. கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்து. ஆனாலும்மா என்னன்னு தெரியல, சாப்பிடவும் முடியல, சாப்பிட்டது எல்லாமே வந்து வாமிட்டாகவும் வருதுமா, ரொம்ப மயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உடனே வசந்தியும் தமிழ்செல்வி நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா மாசமாக இருக்க மாதிரிலாம் இருக்குது, முதல்ல என்ன ஏதுன்னு பார்த்து நல்ல விஷயமா இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்ல அந்த சமயம் மோகனா வர, அம்மா அத்தை வராங்க, நான் அப்புறமா ஃபோன் பண்ணுறேன்னு ஃபோனை வைக்கிறாங்க. மோகனா வந்து தெளிவாக தமிழ்செல்வி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. என்னாச்சு தமிழ்செல்வி, மயக்கம் வருதுன்னு சொல்கிற, சாப்பிட முடியலன்னு சொல்கிற, ஏதாவது பிரச்சனையா, டாக்டர்கிட்ட போயிட்டு வரலாமான்னு கேட்க, அத்தை எனக்கு என்னவோ உண்மையாகவே நான் மாசமாக இருப்பனோ அப்படின்னு தோணுது. ஒரு பக்கம் நம்பிக்கை இருந்தாலும் இன்னொரு பக்கம் அப்படி நடக்குமா அப்படின்ற சந்தேகமும் வருது. என்ன செய்யன்னு தெரியல. வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட இதை பற்றி என்னால் சொல்ல முடியாதே, எல்லாரையும் நான் ஏமாத்திட்டுலாம் இருக்கேன், பேசாமல் உங்கள் பையன்கிட்டையாவது உண்மையை சொல்லிடலாமான்னு தோணுது அப்படின்னு கண் கலங்கி அழுதுகிட்டே இங்கே தமிழ்செல்வி மோகனா கிட்ட சொல்ல, உடனே மோகனாவும் நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, நீ நாளைக்கு என் கூட கிளம்பி வா, யாருக்கும் தெரியாமல் டாக்டரை போய் பார்ப்போம், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு டாக்டர் மூலமாக தெரிஞ்சுப்போம். அது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே நீ மாசமாக இருந்தால் சந்தோஷம் தானே, வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்துற மாதிரி இருக்காதுல்ல தமிழ்செல்வி, கொஞ்சம் பொறுமையாரு, நாளைக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு மோகனா சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் வெளியில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு மோகனா தமிழ்செல்வியை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. உடனே சேதுவும் அம்மா நான் வரட்டுமான்னு கேட்க, வேண்டாம் வேண்டாம், பக்கத்தில் கோயிலுக்கு போகணும், இங்கே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உண்மையெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சால் நான் கோயிலுக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டேன், அது மட்டும் இல்லை நான் தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே கோயிலுக்கு போய் நல்லா வேண்டிக்கிட்டு டாக்டரை பார்க்கறதுக்கும் போகிறாங்க. அங்கே டாக்டர்கிட்ட தமிழ் செல்வியை பற்றின எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் என் மருமக சாப்பிட முடியல, மயக்கம் வருது, வேலை செய்ய முடியலன்னு சொல்கிறா, என்ன ஏதுன்னு தெரியல, நீங்கள் தான் பார்த்து சொல்லணும் அப்படின்னு மோகனா சொல்ல, அங்கிருந்த டாக்டரும் தமிழ் செல்வியை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவங்க மாசமாக இருக்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. உடனே இங்கே தமிழ் செல்வியும் பயந்துக்கிட்டே கேட்குறாங்க, டாக்டர் எதுவும் பிரச்சனையா, என்கிட்ட முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இதில் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நீ ஆரோக்கியமாக இருக்க, நீ அம்மாவாயிட்ட, மாசமாக இருக்கமா, அந்த சந்தோஷம்தான், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்ல, உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஏம்மான்னு கேட்க, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, என் குடும்பத்தில் உள்ளவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்படி ஒரு சந்தோஷமான விஷயம் என் வாழ்க்கையிலேயே நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த டாக்டரும் இதை உடனே மோகனா கிட்ட சொல்லி, உங்கள் மருமகளை பற்றி நீங்கள் எந்த பிரச்சனையும் இருக்கான்னு கவலைப்பட வேண்டாம், அவங்க உங்கள் வீட்டோட வாரிசு சுமந்துட்டு இருக்காங்க, ஆமாம் நீங்கள் பாட்டியாக போகிறீங்க, மாசமாக இருக்கிற தமிழ் செல்விக்கு நல்ல ஆரோக்கியமான உணவெல்லாம் கொடுங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல, இதை கேட்ட மோகனாவும் தமிழ் செல்வியும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே மோகனா, அப்போ என் வீட்டுக்கு தமிழ் செல்வியால் வாரிசு வரப்போகுதா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? எத்தனையோ தடவை டாக்டரை போய் பார்த்தோம், எந்த ஒரு நாங்கள் எதிர்பார்த்த எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு நீங்கள் சொன்னதை கேட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் மருமகளை இப்போ கொஞ்ச நாளாக தான் வீட்டில் எல்லாரும் நல்லபடியாக ஏற்றுக்கிட்டு பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்து இந்த சந்தோஷமான விஷயம் எனக்கு தெரிய வர, பாத்தியா தமிழ் செல்வி, எல்லாமே இனி உன் வாழ்க்கையில் நல்லதாக தான் நடக்கும். சேதுவுக்கு துணையாக இருந்த உனக்கு அந்த சாமி பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் செஞ்சிட்ருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதே சந்தோஷத்தில் மோகனா வீட்டுக்கும் வராங்க. வந்த உடனே இங்கே தமிழ் செல்விக்கு நல்ல விஷயம் நடந்ததால் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஏற்கனவே வீட்டில் உள்ளவங்களுக்கு தமிழ் செல்வி மாசமாக இருக்கான்னு தெரியுமே, அதனால யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லாமல் அமைதியாகவே இருக்காங்க மோகனா. ஆனால் தமிழ் செல்வி உண்மையாகவே மாசமாக போய் தான் அவங்களால வேலை செய்ய முடியாமல் மயக்கமாகவே வந்திருக்குன்றத புரிஞ்சுக்கிட்ட தமிழ் செல்வி, நான் சேதுக்கிட்ட முன்னாடி பொய் சொன்னேன், அதன் மூலமாக என் வீட்டுக்காரர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். ஆனால் இப்போ உண்மையாகவே நான் மாசமாயிருக்கேன், இதை யார்கிட்டையும் சொல்ல முடியலையே அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் வசந்திக்கு ஃபோன் பண்ணி இந்த நல்ல விஷயத்த சொல்கிறாங்க. அம்மா, நீ எதிர்பார்த்த மாதிரியே நீ சொன்ன மாதிரியே நான் உண்மையாகவே மாசமாயிட்டேம்மா. அத்தையும் நானும் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தோம். டாக்டர் சொன்னதை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வீட்டில் உள்ளவங்க எதிர்பார்க்குற மாதிரியே இந்த வீட்டுக்கு என்னால் ஒரு வாரிசு வரப்போகுதுமா. இங்கே சேதுவோட அம்மாவே எங்கள் வீட்டுக்கு வாரிசாக வரப்போகிறாங்க. இதெல்லாம் கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல வசந்தி கண் கலங்கிக்கிட்டே, பாத்தியா தமிழ் செல்வி, அந்த வீட்டில் மருமகளாக போய் கொஞ்சம் கூட உரிமை இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டு கார் செட்டில் யாரோ மாதிரி தங்கியிருந்த, வீட்டில் உள்ளவங்க யாரும் உன்னை மதிக்கவும் இல்லை, மரியாதை கொடுக்கவும் இல்லை, மருமகளாக ஏற்றுக்கவும் இல்லை. ஆனால் இப்போ உனக்கு அந்த வீட்டோட உரிமை கிடச்சது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே நீ மாசமாயிருக்க. இனி நீ சேது தம்பி கூட சந்தோஷமாக வாழ போகிற. பொய் சொல்லி அந்த குடும்பத்தை ஏமாத்துறோமேன்ற எண்ணம் இனி உனக்கு வேண்டாம்ல. எனக்கும் இதை கேட்க சந்தோஷமாக இருக்குது. நான் உன்னோட அப்பாவை கூட்டிகிட்டு வந்து கண்டிப்பாக உன்னை பார்க்குறேன், சமைச்சு எடுத்துகிட்டு வரேன் தமிழ் செல்வி உனக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ வாமா, உன்னை பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக வசந்தி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரிக்கு என்றைக்கும் இல்லாமல் மோகனா ரொம்ப சந்தோஷமாக ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறது, இங்கே தமிழ் செல்வியை நல்லா பார்த்துக்கிறது, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறதுன்னு எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என்ன இந்த தமிழ் செல்வி என்னவோ புதுசாக மாசமான மாதிரி தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுக்குறாங்க, பாசமாக பார்த்துக்கிறாங்க. இவ தான் மாசமாகி 4-5 மாதம் ஆகுதே, ஆனால் என்ன இப்போ மட்டும் கவனிப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஒருவேளை இந்த வீட்டோட உரிமையே இந்த தமிழ் செல்வி கையில் இருக்கிறதுனால தான் எல்லாரும் இப்படி சந்தோஷமாக இருக்காங்களா என்னவோ. இந்த சாவித்திரியும் தாமரையும் வீட்டில் இல்லாததுனால இந்த தமிழ் செல்வி, மோகனா, சேதுன்னு இவங்களெல்லாம் கையில் பிடிக்க முடியாத சந்தோஷத்தில் இருக்காங்க. இதில் வேற எதுக்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு தேவைன்னா ராஜாங்க மாமா முன்னாடி போய் கேட்குறதுக்கே எனக்கு அவமானமாக இருக்கும். இதில் தமிழ் செல்வி கிட்ட தான் என் தேவைக்காக பணத்தை வாங்கணும், என் பையனுக்கு எதுவும் வேணும்னா கூட நாங்கள் எல்லாரும் அவ முன்னாடி போய் நிற்க வேண்டியதாக ஒரு நிலமை வந்துருச்சு. இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பேசாமல் வீட்டை விட்டே வெளியில் போயிடலாம் போல். தமிழ் செல்வியை வெளியில் அனுப்பணும்னு நினச்சா எங்கள் நிலமை தான் இப்படி வந்து இருக்குது அப்படின்னு ரொம்ப கோபமாகவே இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வியும் சாமிக்கு நன்றி சொல்கிறாங்க.
எங்கள் வேண்டுதலை கேட்ட மாதிரியே எனக்கு இந்த வீட்டில் நல்ல மருமக அப்படின்ற உரிமை கிடச்சது மட்டும் இல்லாமல் இப்போ நான் உண்மையாகவே மாசமாயிட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்துறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் உண்மையை என் வீட்டுக்காரர்கிட்டையும் ராஜாங்க மாமா கிட்டையும் சொல்லிடலாமான்னு நினச்சேன். ஆனால் இப்படி நான் உண்மையாகவே மாசமாக இருக்கேன், இந்த வீட்டோட வாரிசு சுமந்துட்டுருக்கேன்னு நல்ல விஷயம் என் வாழ்க்கையிலும் நடக்க காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சாமி முன்னாடி நல்லா வேண்டிக்கிட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க தமிழ்செல்வி. இதை பார்த்த அப்பத்தாவுக்கு சேதுவும் தமிழ்செல்வியும் பிரிஞ்சிருவாங்களோ அப்படின்னு இந்த தாமரை சாவித்திரியால் ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டே இருந்தேன். இதில் என் பையன் வேற என்கிட்ட பேசாமையே இருந்தான். ஆனால் இப்போ எல்லா பிரச்சனையும் முடிவு வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ இந்த வீட்டுக்கும் தமிழ் செல்வியால் வாரிசு வரப்போகுது. இனி தமிழ் செல்வியை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க வீட்டில் உள்ள எல்லாருமே. சாவித்திரி ராஜாங்கம் வீட்டுக்கும் போக முடியாமல் சித்தப்பா வீட்டுக்கும் போக முடியாமல் எங்கே போகிறது, எப்படி சாப்பிட்றது, எங்கே தங்குறதுன்னு தெரியலையேன்னு அவமானப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நிற்கிறத பார்க்குற அங்கே பெரியவங்க எல்லாரும் அவங்கள பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பெரிய வீட்டில் இருக்கிற திமிரில் என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சா இப்படி ஒரு நிலமை தான் வரும். அந்த வீட்டில் உள்ள மருமக தமிழ் செல்வியை கார் செட்டில் தங்க வச்சதே இவங்க தான். பொய்யான ஒரு திட்டத்தை போட்டு தப்பு செய்யாத அந்த தமிழ் செல்வி வெளியில் தங்க வச்சது இவங்க தானே. அதனால தான் இப்போ அதே நிலமை இவங்களுக்கும் வந்துருச்சு. எங்கே போகன்னு கூட தெரியாமல் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் வந்து நின்றுட்டுருக்காங்க இந்த சாவித்ரி. ஆனால் யாரும் இவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கே இல்லை. மற்றவங்களுக்கு பிரச்சனை செஞ்சால் இவங்க வாழ்க்கையில் அதை விட பெரிய பிரச்சனை வருன்றத இப்பயாவது இந்த சாவித்திரியும் தாமரையும் நல்லா புரிஞ்சிருப்பாங்க போல அப்படின்னு சாவித்திரி தாமரையோட நிலைமையை பார்த்து தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் அவமானப்படுத்தி பேச இங்கே தலை குனிஞ்சி அழுதுகிட்டே நிற்கிறாங்க சாவித்திரியும் தாமரையும். ஆனால் தப்பே செய்யாத தமிழ் செல்விக்கு எல்லாமே நல்லதாக நடக்க அவங்க நினச்ச மாதிரியே செய்து கூட ராஜாங்க வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க.